இரட்சிப்பு என்றால் என்ன? அந்த இரட்சிப்பை நாம் இழக்க முடியுமா? நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோமா அல்லது இரட்சிப்பை இனிதான் பெறப்போகிறோமா என்பதை குறித்து வருகிறதான தொடர் வேதாகம வகுப்பிலே நாம் பார்க்க இருக்கிறோம். ஆனால் இவைகளை நாம் பார்ப்பதற்கு முன்பாக விசுவாசம் என்றால் என்ன என்பதையும், விசுவாசமே இரட்சிப்பின் ஆதாரம் அல்லது அடித்தளம் என்பதையும் குறித்து பார்க்க வேண்டும். அதற்காக இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருப்பது விசுவாசம் என்றால் என்ன என்பது. விசுவாசம் என்றால் என்னவெனில், எபிரேயர் 11ஆம் அதிகாரம் அதனுடைய முதலாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது: விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது என்று. அதாவது எதை நாம் இருக்கிறது என்று நம்புகிறோமோ ஆனால் அவைகள் நம்முடைய கண்களுக்கு புலப்படுவதில்லை, ஆனால் இருக்கிறதாகவே நாம் நம்புகிறோம். இதைத்தான் இங்கே சொல்லுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று. நம்முடைய கைகளிலே, அனைவருடைய கைகளிலேயும் செல்போன் இருக்கிறது. ஒருவர் உங்களிடம் உங்கள் கையிலே செல்போன் இருக்கிறது என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்டால் நாம் சொல்லக்கூடிய பதில் என்னவெனில், ஆம், நம்புகிறேன் என்று. ஆனால் உண்மை என்னவெனில் அதை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. மட்டுமின்றி நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறதான ஒரு பொருளோ அல்லது சூரியனோ அல்லது சந்திரனோ எதுவாக இருந்தாலும் ஒருவர் உங்களிடம் வந்து சூரியன் இருக்கிறது என்று நம்புகிறீர்களா என்று ஒரு கேள்வியை கேட்டால், ஆம், நான் நம்புகிறேன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் அவைகள் நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே இருக்கிறது. ஆதலால் நாம் அதை நம்ப வேண்டியதான அவசியம் இல்லை. நம்முடைய கண்கள் எதை காண்கிறதோ காண்கிறவைகளை நம்புவது நம்பிக்கை அல்ல. அங்கே நம்பிக்கை என்பது எந்த விதத்திலும் செயல்படாது. இன்னும் இரத்தன சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், விசுவாசத்தின் எதிர்ச்சொல் அல்லது எதிர்மறை என்றால் என்ன? விசுவாசத்தின் எதிர்ச்சொல் என்றால் என்ன என்று ஒரு கேள்வியை உங்கள் முன் வைப்பதாக இருந்தால் நாம் சொல்லிவிடுவோம், அவ்விசுவாசம் என்பது. அவ்விசுவாசம் அல்ல விசுவாசத்தின் எதிர்ச்சொல். மாறாக விசுவாசத்தின் எதிர்ச்சொல் என்பது நாம் காண்பது. எந்த பொருளை நாம் காண்கிறோமோ அந்த பொருளை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே அவ்விசுவாசம் என்று சொல்ல முடியாது, விசுவாசத்தின் எதிர்ச்சொல் என்று சொல்ல முடியும். ஏனெனில் காண்கிறவைகளை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 24ஆம் வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது: அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவது என்ன?
அடுத்த வசனம் 25வது வசனம், நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம் என்று. அப்பொழுது இந்த 24ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள், காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல, ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவது என்ன என்று. தேவன் என்று ஒருவர் இருக்கிறார் என்று தேவன் தன்னை எல்லாருக்கும் முன்பாக காண்பிக்கிறவராக இருந்தால் அவரை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வசனத்தின்படி பார்க்கும் பொழுது தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆனால் தேவன் என்று ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் நம்புகிறோம். அவரை நாம் கண்டதினாலேயே நம்புகிறோம் என்றால் இல்லை, அவரை நாம் காணவில்லை. நம்முடைய பிதாவாகிய தேவன் என்பவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் காணவில்லை, ஆனாலும் அவர் இருக்கிறார் என்று நாம் நம்புகிறோம். இதுவே நம்பிக்கை. காணாதவைகளை இருக்கிறவைகளாக காண்கிறதே நம்பிக்கை. அதே நேரத்திலே இன்றைய உலகத்திலே இருக்கிற எவ்வளவோ நாத்திகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறதான ஒரு வாதம் என்னவெனில், தேவன் அல்லது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரை கண்முன்னாக காட்டுங்கள் என்று. தேவன் என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரை கண்முன்னாக காட்டினால் இந்த நாத்திகர்கள் என்கிறவர்களே உலகத்தில் இருக்காது. மட்டுமின்றி அனைவருமே விசுவாசிகளாகத்தான் இருப்பார்கள். அப்படியானால் தேவன் ஒருவர் உண்டு என்று நாம் விசுவாசிக்கிறோம். இந்த விசுவாசம் காணவில்லை, ஆனாலும் நாம் விசுவாசிக்கிறோம். இந்த நம்பிக்கையே விசுவாசம் எனப்படுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து தம்மை விசுவாசிக்கும்படி அன்றைக்கு யூதர்களோடும் மற்ற ஜனங்களோடும் அவர் பிரசங்கித்தார். இப்பொழுது சொன்ன வார்த்தைகளுக்கும் இப்பொழுது நான் கூறியதான இந்த விளக்கத்திற்கும் இயேசு கிறிஸ்து சொன்னவைகளுக்கும் சம்பந்தமில்லை. எப்படியெனில், காண்கிறவைகளை நம்புகிறது நம்பிக்கை அல்ல, காணாதவைகளையே நம்புகிறதே விசுவாசம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இயேசு தன்னை காண்பித்து தன்னை நம்பும்படி சொல்லுவது விசுவாசத்திற்கான ஒரு அடையாளம் அல்ல. ஆனால் இயேசு கிறிஸ்துவை எதற்காக விசுவாசிக்க வேண்டுமென்றால், அவர் தேவனுடைய குமாரன், அவராலே அன்றி இரட்சிப்பு இல்லை என்பதைத்தான் விசுவாசிக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள ஒரு விசுவாசம். தேவன் மீதுள்ள விசுவாசம் என்றால் அவர் கண்களுக்கு புலப்படவில்லை, ஆனாலும் நான் அவரை நம்புகிறேன், இது தேவன் பேரில் உள்ள விசுவாசம். இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள விசுவாசம் என்னவென்றால், அன்றைய யூதர்களும் அன்றைக்கு இருந்த ஜனங்களும் இயேசு கிறிஸ்துவை கண்டார்கள், ஆனால் இவர் தேவனுடைய குமாரன் என்றோ இவர்தான் நம்முடைய இரட்சகர் என்றோ அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியானால் இயேசு கிறிஸ்து எதை சொல்லுகிறார் என்றால், நீங்கள் தேவனை நம்புகிறீர்கள், ஆனால் என்னை நம்பவில்லை. நான் தேவனால் அனுப்பப்பட்டவன் என்றும், நானே இந்த உலகத்தின் இரட்சகர் என்றும், நானே இந்த தேவனுடைய குமாரன் என்பதையும் அவர் நிரூபிப்பதற்கு அநேக அற்புதங்கள் அடையாளங்களை செய்தார். ஆயினும் ஜனங்கள் என்ன செய்யவில்லை? விசுவாசிக்கவில்லை. இதுவே இந்த இரண்டு விதமான விசுவாசத்தினுடைய ஒரு வேறுபாடுகள். தேவனை காணாமல் விசுவாசிப்பது அது விசுவாசம். இயேசு கிறிஸ்துவை கண்டார்கள், அவர் தேவகுமாரன், அவர் தேவனால் அனுப்பப்பட்டவர் என்பதை விசுவாசிக்கவில்லை. இது அவ்விசுவாசம்.
ஆனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாமோ தேவனை காணவில்லை, ஆயினும் தேவனை நாம் விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்திருக்கிறோம். ஆனால் இவர்தான் தேவனுடைய குமாரன் என்றும் இவரே இரட்சகர் என்றும் நாம் விசுவாசிக்கிறோம். ஆனால் நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு அப்படித்தான் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிறதான கிறிஸ்தவத்திலே நம்மை கிறிஸ்தவர்கள் ஆக்கினது யார் என்று சொன்னால் நம்முடைய பெற்றோர். அநேகமாக 100% அல்ல, வேறு மதங்களிலிருந்து அல்லது வேறு மார்க்கங்களிலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் சதவீதம் என்பது மிக குறைவு. ஆனால் நம்மை பொறுத்த மட்டில் அநேக விதத்திலே நாம் எப்படி இருக்கிறோம் என்றால், இன்றைக்கு நான் ஏன் கிறிஸ்தவன் என்று சொன்னால், என்னுடைய தாயும் தகப்பனும் கிறிஸ்தவர்கள், ஆதலால் நான் கிறிஸ்தவன், மரபு வழியாக நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், ஆதலால் நான் கிறிஸ்தவன். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மை எப்படி ரட்சித்தார் என்பதை குறித்து தெளிவான ஒரு கண்ணோட்டம் இன்றைக்கு கிறிஸ்தவர்களிடத்திலே கிடையாது. அதற்கு முதல் அடித்தளமாகத்தான் இந்த விசுவாசம் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் பார்த்தோம். விசுவாசம் என்பதை குறித்தும் இனி இரட்சிப்பு என்றால் என்ன என்பதை குறித்தும் நாம் வருகிற நாட்களிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.